இன்னைக்கு என்ன விஷயம் அப்படின்னா, விஜய் அவர்கள் பேசுறாரு. பேசிட்டு இருக்கும்போது முதல்ல வந்து புதுச்சேரி மக்களுக்கு வணக்கம். அதாவது ஒன்றிய அரசு நமக்கு இல்ல, ஒன்றிய அரசுக்கு தான் வந்து புதுச்சேரி யூனியன் பிரதேசம், தமிழ்நாடு வந்து ஒரு ஸ்டேட்டா வச்சிருக்கு, புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுக்கணும், நம்மெல்லாம் ஒண்ணு, ஒன்றிய அரசுக்கு தான் வேற வேற, ஆனா நம்மெல்லாம் ஒண்ணுதான், நம்ம வகையற எங்க இருந்தாலும் நம்மெல்லாம் ஒண்ணு அப்படின்னா வந்து அவருடைய பாணியில அப்படியே பேசினாரு. இதுல ஆரம்பிச்சு அப்படியே போன ஒரு ஃப்ளோல முதல்ல புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கு பாராட்டுக்கள். அதாவது தமிழ்நாட்டுல இருக்கிற திமுக கவர்மெண்ட் மாதிரி இல்ல, புதுச்சேரி கவர்மெண்ட் வந்து ரொம்ப நல்ல கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு அப்ரிசியேஷனை புதுச்சேரிக்கு கொடுக்கறாரு ரங்கசாமி அவர்கள். ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விஜய் அவர்களுடைய ஒரு பிக் ஃபேன் தான் புதுச்சேரியினுடைய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள். சோ அதனால அவங்களுக்குள்ள ஒரு பல மீட்டிங்ஸ் நடந்திருக்கு, ஒரு நட்பு இருக்கு. அப்படிங்கும்போது அவரை எதிர்க்க முடியாது இல்லையா? ஆனா ஒரு அரசியல் கட்சி தலைவராக ரங்கசாமி அவர்களையும் தான் விஜய் வந்து விமர்சிச்சிருக்கணும். ஏன்னா பாஜகவோட கூட்டணியில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை மட்டும் விமர்சிச்சுட்டு ரங்கசாமி அவர்களுக்கு குட் அங்கிள், பாய் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு போறது வந்து எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறது தெரியல. அதாவது ரங்கசாமி அவர் வந்து நல்ல ஆட்சி கொடுத்திருக்காரு, நல்ல கவர்மெண்ட், காவல்துறை வந்து அதாவது வேறு கட்சி வந்து நிகழ்ச்சி நடத்தினா கூட எவ்வளவு அழகா பாதுகாப்பை கொடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு பாராட்ட தாவேகாவுடைய தலைவரான விஜய் வந்து வைக்கிறார். பாராட்டுக்களை ரங்கசாமி அவர்களுடைய கவர்மெண்ட்க்கு, காவல்துறைக்கு விஜய் பாராட்டுக்களை கொடுத்திருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் திட்டி இருக்காங்க. அதாவது கவர்மெண்ட்டை வந்து திமுக வந்து இங்க பாத்து கத்துக்கோங்க சிஎம் சார் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொன்னா கூட நல்ல பாதுகாப்பை கொடுத்திருக்காங்க அப்படின்லாம் சொல்லி ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு. இன்னொரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்றாருன்னா, அதாவது எவ்வளவு தடைகள் வந்தாலும் காவல்துறை 31 நிபந்தனைகளை விதிச்சாலும், அதாவது இவ்வளவு பேர் தான் வரணும், QR கோடு கொடுக்கணும், கொடுக்காதவங்களுக்கு நோ என்ட்ரி, அப்படி இப்படின்லாம் 31 ரூல்ஸ் போட்டிருக்காங்க. நீங்க என்ன ரூல்ஸ் வேணா போடுங்க, வேலை நாளா கூட இருக்கட்டும், ஆனா நாங்க வருவோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கீங்களே, உங்களுக்கு பாராட்டுக்கள், எவ்வளவு தடை விதிச்சாலும் அப்படின்னா அப்ப இந்த கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு தடை விதிக்குது, நீங்க நிகழ்ச்சி சுமூகமா நடத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கவர்மெண்ட் தடை விதிக்குது அப்படிங்கறத புஸ்ஸி ஆனந்த் பதிவு பண்றாரு. அப்போ அவர் வந்து அந்த கவர்மெண்ட் மேல இவ்வளவு கண்டென்ட்டை வைக்கும் போது விஜய் அவர்கள் பாராட்ட சொல்லிட்டு போறது எப்படி எடுத்துக்கிறது, ஏன் இந்த முரண் அப்படிங்கிறது புரியல. இது ஓகே. இது வந்து நம்ம விஜய், அதாவது தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு எதிராக பேசிய புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் பதிவு பண்றேன். ஓகே, இதுக்கு அடுத்ததாக பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி புதுச்சேரியில நடக்குது. என்ஆர் காங்கிரஸ்க்கு பாராட்டுகள், பாஜகவுக்கு கண்டனங்கள், ஒன்றிய அரசிற்கு கண்டனங்கள் சொல்லிட்டு பேப்பர்ல எழுதி வச்சிருக்கிற பல விஷயத்தை கண்டனம் தான் பதிவு பண்ணிருக்காரு. ஓவராலா நம்ம சும்மா ஒரு ரெண்டு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, புதுச்சேரி வந்து இன்னும் வந்து டெவலப் ஆகவே இல்லை. ஆதவ் அர்ஜுனா அவர்களும் பேசியிருந்தாரு, புதுச்சேரிக்கு வந்து ஒரு நல்ல தண்ணி இல்ல, நல்ல காத்து இல்ல, நல்ல வாழ்வாதாரம் இல்ல, வேலை வாய்ப்புகள் இல்ல, எதுவுமே இல்ல புதுச்சேரியில. நம்ம ஆட்சிக்கு வந்து எல்லாத்தையுமே தருவோம் அப்படின்னா புதுச்சேரியில ரங்கசாமி அவர்களுடைய கவர்மெண்ட் வந்து மோசமான கவர்மெண்டா இருக்கு, அந்த மக்களுக்கு எதுவுமே பண்ணாத கவர்மெண்டா இருக்கு அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசுறாரு. அதாவது புதுச்சேரி கவர்மெண்ட் காவல்துறை 31 நிபந்தனைகளை விதிச்சு எங்க நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அதாவது தடை போடுற மாதிரியான நிகழ்ச்சி சம்பவங்களை பண்றாங்க, அதை மீறி நீங்க வந்திருக்கீங்க அப்ரிசியேஷன்ஸ் புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு. இதற்கு வேற மாதிரியான கருத்தை விஜய் அவர்கள் சொல்றாரு. விஜய் அவர்கள் சேவ் கோலா என்ன பண்றாருன்னா பாஜகவை விமர்சிச்சுட்டு ஒன்றிய அரசு விமர்சிச்சுட்டு ரங்கசாமி அவர்களுக்கு பாராட்ட சொல்லிட்டு போறாரு. இது எப்படி, அதாவது ஒய் ப்ரோ அப்படின்னு விஜய் அவர்களுடைய ஸ்டைல்ல இருக்கு. சரி, ஓகே, இதெல்லாம் நடக்குது. ஒரு லிஸ்ட் ஆஃப் இதெல்லாம் எழுதி புதுச்சேரி டெவலப் ஆகல, புதுச்சேரி சுற்றுலா தலமாக இருக்கக்கூடிய புதுச்சேரியில பார்க்கிங் வசதி கூட இல்ல, கழிப்பறை வசதி கூட இல்ல அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் பேசுறாரு. இதே தமிழ்நாட்டுல நடந்திருந்தா என்ன பேச்சு பேசியிருப்பீங்க? அதாவது சுற்றுலாத்தலமா இருக்கு தமிழ்நாடு, பார்க்கிங் வசதி கூட இல்ல, கழிவறை வசதி கூட இல்ல, என்ன நீங்க வந்து ஆட்சி நடத்துறீங்க, கேடுகட்ட கேவலமான ஆட்சி அப்படின்னு பேசியிருக்க மாட்டீங்களா? அப்ப புதுச்சேரியில போய் இப்படி பேசுறீங்க அப்படின்னா அப்ப உங்களுடைய நட்பு, உங்களுடைய சேஃப், இன்னும் நிகழ்ச்சி நடத்தணும், மாநாடு நடத்த போறீங்க, அதுக்கு பெர்மிஷன் வாங்கணும், இப்ப விமர்சிச்சா அப்ப வாங்க முடியாது, பிளஸ் வந்து ரங்கசாமி அங்கிள் வந்து உங்க ஃப்ரெண்டு வேற அப்படின்னு எவ்வளோ விஷயங்கள் பின்னாடி இருக்கு. ஒரு சின்ன நிகழ்ச்சி நடத்துறதுக்கு சின்ன பெர்மிஷன் வாங்குறதுக்கு இல்ல, ஒருவேளை 26 எலெக்ஷனுக்கு பிறகு நம்ம வந்து ரங்கசாமி அங்கிளோட சேர்ந்து நம்ம கூட்டணி ஃபார்ம் பண்ணி நம்ம வந்து அங்க போலாம் அப்படின்னு நீங்க எவ்வளோ பிளான்ஸ் வேணா வச்சிருக்கலாம். ஏன் இப்படி எல்லாம் அரசியல் பண்ணணும் இல்லையா? டைரக்டா பேசணும்ல, டைரக்டா அட்டாக். இங்க என்ன பேசுறீங்களோ அதே தானே அங்கேயும் பேசணும். இத்தனைக்கும் திமுக வந்து 5000 பேர் தான் வரணும், திமுகவா இருக்கட்டும் இல்ல தமிழ்நாட்டுல அதிமுக இருக்கட்டும், நமக்கு அதை பத்தி கவலை இல்ல. இங்க இருந்த கவர்மெண்ட் வந்து நீங்க 40,000 பேர் வருவீங்க, 50,000 பேர் வருவீங்கன்னு சொல்லிட்டு கூட 4 லட்சம் பேர் 5 லட்சம் பேருக்கு வாட்ஸ்அப் குரூப் வச்சு நீங்க வந்து அழைப்பெல்லாம் கொடுத்து நீங்க வந்து ரோட் ஷோ வந்து நீங்க என்ன பெர்மிஷன் தர்றது, நாங்க நடத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி நீங்க நடத்தினா கூட அதுக்கும் பாதுகாப்பு கொடுத்து இங்க இருக்கிற கவர்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல வந்து உங்களுடைய ஆர்கனைசேஷன் சரியில்லை, நீங்க ஒழுங்கா ஆர்கனைஸ் பண்ணல, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. உளவுத்துறை ஃபெயிலியர், ஆமா சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய உளவுத்துறையும் ஃபெயிலியர், ஸ்டேட் கவர்மெண்டினுடைய உளவுத்துறையும் ஃபெயிலியர். அவங்க முன்னாடியே கணிச்சிருக்கலாம், பல கூட்டங்களுக்கு லட்சக்கணக்கானவங்க வந்தாங்க, இவங்க வழக்கம் போல 50,000 பேர் தான் வருவாங்கன்னு போய் சொன்னா கூட இவங்க வந்து லட்சக்கணக்கான கூட்டத்தை காட்டி மாஸ் காட்டணும்னு முயற்சிகளை எடுக்கிறாங்க. இந்த மாதிரியான உளவுத்துறை வந்து இதெல்லாம் கவனிச்சிருக்கணும், இதெல்லாம் நம்ம சொல்லலாம், எல்லாமே இருக்கு. பட் முழுக்க முழுக்க காவல்துறை தான் காரணம், நாங்க காரணமே இல்லைன்னு தப்பிச்சு ஓடுறதை யாராலையுமே ஏத்துக்க முடியாது. எல்லாருக்குமே இதுல பொறுப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிடோம். சரி, ஓகே.
அங்க இங்க விதிச்ச 26 23 ரூல்ஸ்க்கே வந்து அவ்வளோ பேசின திமுக அரசு எங்களை பார்த்து பயப்படுது, எங்களை பார்த்து அஞ்சுது, அதனால வந்து எங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்லாம் சொன்ன விஜய் அவர்கள் அங்க போய் 31 ரூல்ஸை விதிச்சிருக்காங்க. QR code போடணும், இவங்க மட்டும்தான் வரணும், இவ்வளவு பேரு தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் அங்கே நின்று, அதாவது கிரௌடு பத்தல, கிரௌடு இல்ல, கிரௌடு வந்தாதான் தலைவர் பேச முடியும், அப்பதான் நல்லா இருக்கும், மாஸ்க் காட்ட முடியும்னு சொல்லி மைக்கை வச்சுட்டு முதல்ல பெண்கள்லாம் உள்ள வாங்க, அப்புறம் ஆண்கள்லாம் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி QR code இல்லாதவங்களை எல்லாம் உள்ள வரவேற்கிறாரு. இதை வந்து ஒரு காவல்துறை பெண் அதிகாரி போயிட்டு மைக்கை புடுங்கிடுறாங்க. டக்குன்னு புடுங்கிட்டு வந்து நீங்க என்ன எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்துருக்கீங்க, நீங்க எனக்கு ஆர்டர் போடாதீங்க, எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணணும்னு, 40 பேரை கொன்னுட்டு வந்தவங்க தானே நீங்க, உங்களால தானே இறந்து போனாங்கன்னு அங்கேயே வந்து ஒரு காவல்துறை அதிகாரி அங்க புஸ்ஸி ஆனந்த் அவர்களை நோக்கி பேசுறாங்க. அதற்கு பிறகு வந்து QR code இருக்கிறவங்க தான் அனுமதிக்கணும்னு, ஆனா QR code இல்லாம பலரை வந்து அனுபவிச்சு கூட்டத்துக்காக இது பண்ணிருக்காங்க. அப்ப காவல்துறை கொடுத்த வழிமுறைகளை மீறி இருக்கிறது தவெக, கூட்டம் வரல, கூட்டம் காட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அரசியலா பேசணும்னா அதான் ரங்கசாமி அங்கிளை வந்து சேஃப் கோலா வந்து பாராட்டிட்டு ஒன்றிய அரசின் மேல பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு போயிருக்காங்க. கூட்டணியில இருந்தாலும், பாஜகவோட கூட்டணியில இருந்தாலும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மாநில அந்தஸ்துக்காக 16 முறை சட்டமன்றத்துல வந்து தீர்மானம் போட்டு அதை நிறைவேற்றி கொடுக்கல அப்படின்லாம் வந்து பாஜக அரசு பண்ணல, இதெல்லாம் பண்ணல, புதுச்சேரி அரசு வளர்ச்சி இல்ல அப்படின்லாம் பல்வேறு விஷயங்களை பேசியிருக்காங்க. அதுக்கு மாநில அரசும் தானே காரணம். கூட்டணியில இல்ல, திமுக போல கேரளா போல கூட்டணியில இல்ல அப்படின்னா அவங்க எதிர்கட்சியா இருக்காங்க அப்படின்னா எதிர்த்தரப்புல இருக்காங்க, இவங்களுக்கு வந்து பாஜக அரசு கூட்டணியில இல்லாததுனால அவங்க ஆட்சி நடக்காதனால வஞ்சிக்கிறது அப்படின்னு பாஜக மட்டும் திட்டிட்டு போயிடலாம். ஆனா என்ஆர் காங்கிரஸ் பாஜகவோட கூட்டணியில இருக்காங்க, கூட்டணியில இருந்து பெற்று தர முடியல அப்படிங்கிற குற்றச்சாட்டை அங்க வைக்கணும்ல. கூட்டணியில இருந்து நீங்க வந்து மாநிலத்துக்கான விஷயங்களை கேட்டு பெற முடியல அப்படின்னா நீங்க எதுக்கு ஆட்சி நடத்துறீங்க, நீங்க என்ன ஆட்சி நடத்துறீங்கன்னு கேட்கணும்ல. அதை கேட்காம ஒன்றிய அரசு மட்டுமே திட்டிட்டு போறது எப்படியான ஒரு விமர்சனம் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அது போக வளர்ச்சி கூட்டணியிலேயே இருந்தா கூட வளர்ச்சிக்கான எந்த விஷயங்களுமே வந்து ஒன்றிய அரசு செஞ்சு தருவது இல்லை அப்படின்னு சொல்றாங்க, கேள்விப்படுறோம் அப்படின்னு ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி சொல்லலாம்? நீங்க வந்து வளர்ச்சியில கூட்டணியில இருந்தாலும் வளர்ச்சிக்கு எதுவுமே செய்வது இல்ல அப்படின்னு தானே ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசணும். அதை விட்டுட்டு சேஃபா வந்து கேள்விப்படுறோம் கேள்விப்படுறோம் சொல்றாங்க அப்படின்னா எப்படி அரசியல் கட்சி தலைவர் பேசிட்டு போலாம், விமர்சனத்தை எப்படி கருத்துக்களை வைக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒரு செய்தியாளரா ஒரு பத்திரிகையாளரா நானே வைக்க முடியாது, சொல்றாங்க கேக்குறாங்க கேள்விப்படுறேன்னு ஆதாரத்தோட தான் பேசணும், உறுதியா நான் சொல்லணும் கருத்தை. ஆனா ஒரு அரசியல் கட்சி தலைவர் நாங்க தான் முதன்மையான எதிர்கட்சின்னு சொல்லிக்கொண்டு கேள்விப்படுறோம், அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு சொல்றதெல்லாம் எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு கருத்துக்களை இப்படி வைக்கலாமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல.